Hello friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளியை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். தக்காளி சீசன் அதிகமாக இருக்கப்போ, விலை கம்மியாக இருக்கப்போ இந்த மாதிரி வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு 1 மந்த்துக்கு வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு கூட நீங்கள் இதை வந்து சைட் டிஷ்ஷாக வந்து தொட்டுக்கலாம். என்னடா பிரியாணிக்கு போய் இதை சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல பழுத்த தக்காளி ஒரு 5-6 எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து அளவு வந்து ஜாஸ்தி பண்ணிக்கலாம். நான் இது வந்து பெருசாக பழுத்த தக்காளியாக இருக்கிறதுனால நீங்கள் தக்காளியை இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இது புளிப்பாக இருக்கான்றதை மட்டும் வேறு ஏதாவது ரெசிபி செஞ்சு வந்து ட்ரை பண்ணி பார்த்துருங்க. ஏன்னா புளிப்பு இல்லாத தக்காளி தான் இந்த ரெசிபிக்கு ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குறுக்கில் நாலாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பொடியாக நறுக்கி நிறைய தண்ணி ஊற்றாமல் ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் வச்சு வந்து எடுத்துருங்க. இந்த தக்காளி நல்லா வந்து வெந்திருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். 3 விசிலில் தக்காளி வந்து நல்லாவே வெந்துடும். தக்காளிக்கு நிறைய தண்ணி ஊற்றணுன்ற அவசியமும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வச்ச தண்ணியை அந்த தக்காளியில் அப்படியே இருக்குது. அதனால தான் ரொம்பவே கம்மியான தண்ணி வந்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நிறைய தண்ணி வந்து யூஸ் பண்ணிட்டாங்க. உங்ககிட்ட வந்து மத்து இருந்தால் மத்து, இல்லைன்னா இந்த மாதிரி மேஷர் வச்சு அந்த தக்காளியை நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வந்து ரெண்டுமே இல்லைன்னா மிக்சர் ஜாரில் பல்ஸில் ஒரு 2 டைம்ஸ் வந்து பல்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த தக்காளி வந்து நல்லா வந்து நைஸாகாது, கொஞ்சம் அந்த சக்க சக்கையாகவே வந்திருக்கும். கண்டிப்பாக வந்து பல்ஸ் தான் பண்ணணும். ரொம்ப மைய பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட வேண்டாம். இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இந்த தண்ணி எல்லாமே சுண்டுறதுக்காக தான் நம்ம இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணுறோம். இப்போ இது ஸ்டவ் ஆன் ஆகி கொதிச்சுட்டு இருக்கிற கேப்பில் நம்ம இன்னொரு பேனில் உங்ககிட்ட என்னெல்லாம் வந்து நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸ் எல்லாமே வந்து போட்டுக்கோங்க. பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி எல்லா நட்ஸையுமே வந்து நீங்கள் நெய்யில் வந்து வறுத்துக்கலாம். இப்போ நான் யூஸ் பண்ண போகிறது முந்திரியும் திராட்சையும் தான். திராட்சை கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து சேர்க்கணும். திராட்சை வந்து முந்திரியை விட கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. ஸோ இது ரெண்டுமே வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்கள் வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். பாதாம் வந்து சேர்க்குறப்ப நல்லா வந்து ஊற வச்சுட்டு தோல் எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வறுத்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதை வறுப்பட்டு எடுத்து வைக்கிற கேப்பில் நம்ம இந்த கொதிக்கிற தக்காளியில் நிறைய வந்து டேட்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க டேட்ஸ் இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த ரெசிபியில் இந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு அதில் டேட்ஸ் இருக்குன்னே வந்து தெரியாது. இந்த ரெட் கலர் டேட்ஸை விட உங்களுக்கு அந்த பிளாக் கலர் டேட்ஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சுகர் கண்டென்ட்டை வந்து குறைச்சிக்கலாம் டேட்ஸ் வந்து ஆட் பண்ணுறப்ப. அதனால தான் டேட்ஸ் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக கண்டிப்பாக ஒயிட் சுகர் தான் வந்து சேர்க்கணும். நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறது டேட்ஸ் வந்து அதிகப்படுத்திட்டு சுகரை வந்து குறைச்சிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு சர்க்கரை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா எந்த அளவுக்கு வந்து தண்ணி வற்றி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் நெய் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம நிறையா வந்து நெய்யே ஆட் பண்ணல. முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக நெய் யூஸ் பண்ணோம். அதோட இப்போ தான் இந்த ரெசிபியில் நம்ம வந்து நெய் யூஸ் பண்ணுறோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ முந்திரியும் திராட்சையும் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் கெட்டி ஆகிற நேரத்தில் எடுத்துடுங்க. நீங்கள் எடுத்ததுக்கப்புறமா இதை நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பிரியாணிக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளோட தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவுக்கு தள தளன்னு இருக்குது, ரொம்ப கெட்டியாக வந்து ஆகிடல. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு நல்ல ஒரு ட்ரையான ஒரு பாத்திரத்தில், இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரத்தில் வந்து ஸ்டோர் பண்ணுங்கள். இல்லைனா கண்ணாடி பாத்திரத்தில் ஆறுனதுக்கப்புறமா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான தக்காளி ஜாம் வந்து ரெடி. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.